நம்ம இன்னைக்கு வந்து Crocodile pose பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து உங்கள் அப்டமன் வந்து மேட்டில் இருக்க மாதிரி படுத்துக்கணும். உங்களோட கால்களை வந்து நல்லா வைடனாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட அப்டமன் வந்து நல்லா மேட்டில் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா கம்ஃபர்டபுளான பொசிஷனில் இருக்கும். உங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பாம்ஸை வந்து அண்டர் your சின் வச்சுக்கோங்க. ஒரு 2-3 ப்ரீத் எடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு give a push, slowly come up. So உங்களோட எல்போ கிட்ட எந்த ஒரு பெண்டும் இருக்கக்கூடாது, இப்படி இருக்காம நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிடுங்க. ஸோ that உங்களோட லோவர் பேக்கில் வந்து நல்ல ஒரு ஃபீல் பண்ணுவீங்க, நீங்கள் ஒரு ஸ்ட்ரெச் கிடைக்கும். Slowly go down, breathe out பண்ணிட்டு கீழே போயிடுங்க. மேலே வரும்போது breathe in, give a push, breathe out, breathe in, breathe out. Palms under your chin, give a push, come up. Go down, come up. Go down, come up. ஆரம்பத்தில் ஒருவேளை உங்களால் ஃபுல்லாக மேலே வர முடியாட்டி கூட கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அதை வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். இவ்வளோ வந்தால் போதும். ஸோ நல்லா ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷனில் இருப்பீங்க. Crocodile pose காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு 10 டைம்ஸ், நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 டைம்ஸ் நீங்கள் வந்து இதை வந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, பட் ஆனால் ரெகுலராக பண்ணணும். பண்ணிக்கிட்டே வந்தோன்னா நிச்சயமாக லோவர் பேக் பெயின்லேருந்து வந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் அதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் காமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.